இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. இந்த அம்மா என்னென்னமோ சொல்லிட்டு போயிருச்சு. இப்போ இந்த அம்மா வீட்டுக்கு வரும்னு வேற தெரியலையே. எப்போதான் இந்த மாதிரிலாம் நடக்காம இருந்துட்டோ. இவ்வளோ நாளாக நான் வந்து அவளை அங்கேயாவது பார்க்க முடியுதேன்னு நினச்சேன். என்னதான் பண்ணுறது? ஒரே ஸ்கூலு ஒரே காலேஜுன்னு எல்லாம் ஒரே இடத்துல அனுப்பி ஃப்ரெண்ட்ஷிப்பை உண்டாக்கிட்டு இப்போ பேசாத பார்க்காதனா எப்படி முடியும்? மாருதி, நான், விமலா 3 பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோமே. எப்போவுமே நாங்கள் இணை பிரியாமல் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருந்திருக்கோம். இப்போ எங்கள் அம்மா என்னடா அண்ணா என் நட்புக்கே இப்படி வேட்டு வைக்குது. அந்த ராஜேஷ் அண்ணாவை நான் அண்ணா அண்ணா தானே கூப்பிட்ருக்கேன். இந்த அம்மா பாரு எப்படி பண்ணுதுன்னு. ஆனால் நான் அதுக்கு உயிர் போனாலும் இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். என்னால் இதுக்கு ஒத்துக்கவே முடியாது.
பாப்பா, காலையிலேருந்து நீ அழுதுகிட்டே இருக்க பாப்பா. இப்படியே சாப்பிடாம வேற இருக்க. இப்படியே இருந்தா நீ என்ன அர்த்தம் பாப்பா? இங்க பாரு, நீ இப்படியே அழுதுட்டு இருந்தீன்னா உனக்கு தான் கஷ்டம்.
எனக்கு சாப்பாடும் வேணாம், ஒன்றும் வேணாம். முதல்ல எடுத்துட்டு போங்க சுஜாக்கா. இப்போ நான் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? எங்கள் அம்மா என்ன புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? ஆ, என் ஃப்ரெண்டை தானே நான் பார்க்க போனேன். வீட்டுக்கே நான் ஒரு வாட்டி கூப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு தான் எங்கள் அம்மா விடலை. ஆத்தங்கரையிலையாவது போய் எப்பவும் போல் பார்த்துட்டு வரலாம் தானே போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை? அதுவும் என் தோழியோட அண்ணனையும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறது எனக்கு பிடிக்கல.
அதுக்கு என்ன பண்ணுறது பாப்பா? உங்கள் அம்மா உன்னை நல்லபடியாக தான் வளர்த்தாங்க. எல்லா விஷயத்துலையும் உனக்கு செல்லம் கொடுத்தாங்க. உங்கள் அப்பா இல்லாத குறையே தெரியாமல் உன்னை வளர்த்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ விஷயத்தில் நீங்கள் எவ்வளோ சாதிச்சாலும் உங்கள் அம்மா சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க. இது ஒரு பெரிய தண்டனை கொடுக்க வேண்டிய விஷயம் இல்லை தான். ஆனால் ரெண்டு ஊருக்கும் மத்தியில் ஒரு பெரிய பகை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல பாப்பா. அப்புறம் ஏன் பாப்பா அந்த பொண்ணை போய் பார்த்துருக்கீங்க? இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஊர் தலைவருக்கு தெரிஞ்சால் இந்த குடும்பத்தையே ஒதுக்கி வச்சிருவாரு. அப்புறம் உங்கள் சொத்து சுகம் எல்லாம் அனாமத்தாக போயிடும் பாப்பா. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. அம்மா உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க பாப்பா. இந்த முதல்ல சாப்பிடுங்க.
சுஜாக்கா, நீங்கள் தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருங்க. என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க சுஜாக்கா, ப்ளீஸ்.
நம்மளை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த மாருதிக்கு காலையிலேருந்து ஃபோன் பண்ணுறேன், எடுக்கவே மாட்டேங்கிறா. அவளுக்கும் தெரிஞ்சு போயிருக்கும் இந்நேரம். ஆனால் அவன்கிட்ட பேச மாட்டேங்கிறா. என்ன நடந்தது ஏது நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
அம்மா, அம்மா, வீட்டுக்கு வந்துட்டீங்களாம்மா?
வாயா ராஜேஷ், வா வா வா. எப்போ வந்த? நீ காலையில இருந்து என்ன தேடிட்டு இருந்தேன்னு அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. என்ன விஷயம்?
அம்மா, அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியலம்மா.
என்கிட்ட என்னப்பா ரகசியம்? அம்மா கிட்ட சொல்லாம நீ எதையுமே செய்ய மாட்டியே. எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுப்பா, நம்ம பாத்துக்கலாம். உனக்கு நான் இன்னொரு சந்தோஷமான விஷயம் வேற வச்சிருக்கேன். முதல்ல நீ சொல்லு, அப்புறம் நான் சொல்றேன்.
சந்தோஷமான விஷயமா? என்னம்மா அது?
அது வந்து உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
அம்மா, என்னம்மா சொல்ற? எனக்கு முன்னாடி மாருதி இருக்காம்மா கல்யாண வயசுல. எனக்கு போய் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துருக்கேன்னு சொல்றீங்க?
எப்பா ராஜேஷ், நான் உனக்கு அம்மா அப்பா, உனக்கும் மாருதிக்கு நான் அம்மா. எனக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு. அம்மா சொன்னா கேட்கணுங்கிறது உங்க ரெண்டு பேருக்குமே நான் சொன்ன முதல் விஷயம், சரியா? நான் எது சொன்னாலும் உங்க நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும். நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்கிற நம்பிக்கையில தான் நான் பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன். ஓகேவா? 2 வாரத்துல உனக்கு கல்யாணம்.
அம்மா, என்னம்மா இது? நான் கொஞ்சம் கூட உங்கள்கிட்ட எதிர்பார்க்கலாமா? எவ்வளவோ விஷயத்துல வந்து உங்க இஷ்டமா இருந்துச்சு, நான் பேசாம இருந்தேன். என் கல்யாண விஷயத்துல கூட என்கிட்ட சொல்லாம கொள்ளாம முடிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இதுக்கு நான் எப்படிம்மா ஒத்துக்க முடியும்?
இப்ப என்ன உனக்கு? கல்யாணம் தானே ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன். எல்லாம் உன் நல்லதுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். அம்மா சொன்னா கேட்கணுங்கிறது தான் இந்த வீட்டோட சட்டம். உனக்கு தெரியுமா தெரியாதா? உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த பொண்ணுக்கும் உனக்கும் 2 வாரத்துல கல்யாணம், அவ்வளோதான். பேசாம நீ கல்யாணத்தை பண்ற வழியை பாரு. நீ என்னத்துக்கு என்ன காலையில இருந்து தேடிட்டு இருந்த? முதல்ல அந்த விஷயத்த சொல்லு.
அம்மா, எனக்கு எந்த கல்யாணமும் வேணாம். என்னை நீங்க கட்டாயப்படுத்த முடியாது. இது என் வாழ்க்கை பிரச்சனை. எங்க ஆஃபீஸ்ல என்னை வந்து சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றதா போய் முடிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு ப்ரமோஷனோட எனக்கு அந்த வேலை கிடைக்குது. அதனால நான் இன்னும் ஒரு வாரத்தில் சென்னைக்கு போகணும். சும்மா என்னை கல்யாணம் பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி என்னை இது பண்ணாதீங்க. நான் இவ்வளோ நாளாக பொறுமையாக இருந்துட்டேன். இனிமேல் என்னால் பொறுக்க முடியாது.
ஆமாண்டாப்பா, ஆமா. எல்லாரும் உங்க முடிவுகளை நீங்களே எடுத்துக்கோங்க. அம்மால ஒருத்தி எதுக்கு நான் உயிரோடு இருக்கணும்? அதுக்கு பதிலா நான் செத்து போயிடலாம். நான் மட்டும் உயிரோடு இருந்து என்ன பண்றது? ஏண்டா, உன் யார் என்ன சொன்னாலும் உனக்கு நான் செல்ல கொடுத்துதானடா வளர்த்தேன். உனக்கு தேவையான எல்லாத்துக்கும் நான் கூட இருந்தேனேடா. என் பிள்ளை என் கூடவே இருக்கணும் தானடா இங்க இருக்கிற ஆபீஸோட வேலை பார்க்க வச்சேன். உனக்கு சென்னையில ஆஃபர் வந்தாலும் நீங்க வேலை பாருடான்னு சொல்லி என் கண்ணுக்குள்ளேயே உன்னை வச்சுக்கணும்னு நான் நினைச்சேன். இப்போ அடனி அம்மா விட்டுட்டு போகணுங்கிறது குறியா இருக்கீல. அதுவும் இல்லாம என்னை எல்லாரும் முன்னாடி தலைகுனிய வைக்கிற மாதிரி நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு வேற சொல்றீல. அம்மா உனக்கு வேணாமாப்பா?
அம்மா, ஏம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
பின்ன என்னப்பா, அன்னைக்கு நான் ஒரு வாட்டி ஒரு பேச்சுக்கு கல்யாணத்துக்கு நான் உன்கிட்ட சம்மந்தம் கேட்பேன்னு சொன்னதுக்கு அம்மா என் முடிவுகள் எல்லாமே நீங்க தாம்மா எடுக்கிறீங்க, என்னைக்கா இருந்தாலும் நீங்க சொல்ற பொண்ணுதாம்மா நான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒரு வாட்டி நீ சொன்ன. அதை மனசுல வச்சுக்கிட்டு தானே நானே ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்தேன். ஓ நல்லது தானடா நான் எப்பவுமே நினைப்பேன். நான் உன் அம்மாடா, ஆனா நீ என்கிட்ட எது தெரிஞ்சு பேசுறீல. பரவாயில்லப்பா, நான் உங்க யாருக்கும் வேணான்னு நினைக்கிறேன். நான் பேசாம போய் செத்து போயிடுறேன். அதுக்கப்புறமாவது நீங்க எல்லாம் சந்தோஷமா இருங்க.
அம்மா இப்படிலாம் பேசாதீங்கம்மா, ப்ளீஸ்மா. நான் என் கல்யாணம்னு சொன்னா நான் என்னம்மா நினைக்கிறது? நமக்கு முன்னாடி தங்கச்சி இருக்கா இல்லம்மா, அதை தாம்மா நான் யோசிச்சேன். சரி, நான் எதுவும் இப்போ சொல்ல விரும்பலம்மா. ஆனால் என்னை சென்னைக்கு மட்டும் நீங்கள் அலோவ் பண்ணுங்க ப்ளீஸ்மா. எனக்கு ப்ரமோஷனோட வேலை கிடைக்குது. இந்த வேலையை நான் 5 வருஷம் தொடர்ந்து பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு நல்ல சம்பளத்தோட ப்ரமோஷனோட ஒரு நல்ல பதவியோட நான் போகிறேம்மா. ப்ளீஸ்மா, அதுக்கு மட்டும் ஒத்துக்கோங்களேன்.
அப்பா, நம்ம இதை பத்தி அப்புறமா பேசலாம்ப்பா. முதல்ல உன் கல்யாணத்தை பத்தி நீ தெரிஞ்சுக்கோ. உனக்கும் மைனாவுக்கும் நான் 2 வாரத்துல கல்யாணம் பேசி வச்சிருக்கேன். நானே போய் மைனாவோட அம்மா கிட்ட எல்லாமே பேசிட்டு வந்துட்டேன்ப்பா.
அம்மா மைனாவா? அம்மா அது என் தங்கச்சி மாதிரிம்மா அந்த பொண்ணு. எனக்கு அந்த பொண்ணை நான் அவன் அண்ணான் தானேம்மா கூப்பிடுவான். அந்த பொண்ணை போய் எனக்கு என்னம்மா பேசிட்டு இருக்கிற நீ? அது எனக்கு ரொம்ப சின்ன பொண்ணு. எனக்கும் அதுக்கு எவ்வளோ வயசு வித்தியாசம் வருது. ஏம்மா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? தங்கச்சி வயசு இருக்கிற ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ண சொல்றீங்க? சரி, வயசு பார்த்தா கூட அந்த பொண்ணை நான் அண்ணா அண்ணன் தானேம்மா கூப்பிடும். நானும் அதை தங்கச்சி மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த நிலைமையில போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்றீங்க?
அப்பா, அது உன் கூட பிறந்த தங்கச்சி இல்லை. உனக்கு எந்த சொந்தத்துலையும் என் தங்கச்சி கிடையாது. உன்னை வாய் நிறைய அண்ணான்னு கூப்பிட்டதுனால, அந்த உன்னை அண்ணா நினைச்சதுனால அது உனக்கு அது தங்கச்சி ஆயிடாது, புரியுதா? ஏதோ அந்தந்த வயசுல அண்ணன் தங்கச்சின்னு பழகுறது தான். அதுக்கப்புறம் கல்யாண காட்சி ஆயிட்டா வேற மாதிரி ஆயிரும். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. எனக்கு உன்னை வெளியூர்ல எங்கேயும் அனுப்ப இஷ்டம் இல்லை. அதனாலேயே நான் உள்ளூர்லேயே கல்யாணம் பண்ணி உன்னை பார்க்கலான்னு நினச்சேன். உன் ப்ரமோஷன் விஷயத்தை பற்றி கூட நான் யோசிக்கிறேன். ஆனால் தயவு செஞ்சு எனக்காக இந்த கல்யாணத்தை நீ பண்ணிக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
என்ன ஆச்சு இந்த அம்மாக்கு? மைனாவை நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? அட கடவுளே, இது என்ன எனக்கு வந்த சோதனை?
சுஜா, சுஜா.
சொல்லுங்கம்மா.
என்னாச்சு? மைனா ஏதாவது சாப்பிட்டாளா?
இல்லைம்மா, பாப்பா எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். எதுவாக இருந்தாலும் எதை கொடுத்தாலும் என்கிட்ட மட்டும் வந்து கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டா. நான் எவ்வளவோ பேசி பார்த்தேம்மா. பாப்பா மனசுல ரொம்ப வேதனை இருக்கு.
அப்படியா? நான் என்ன பண்றது சுஜா? வேற எனக்கும் வேற வழி தெரியல. இவ்வளோ சொத்து பத்து ஆஸ்தி அந்தஸ்துன்னு எல்லாமே இருக்கு. அவளும் வசதியில குறைஞ்சவ கிடையாதே. நல்ல இடமா தானே நான் பார்த்துருக்கேன். என் தோழிக்கு என்ன குறைச்சலு? அவளும் நல்ல வசதியான பொம்பளை தான். நல்லா அவளுக்குன்னு அவங்க அப்பா எல்லாமே எழுதி கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. வசதியான இடத்த தானே பார்த்துருக்கேன். அந்த பையனும் படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான். நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி அவ பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
இல்லைம்மா, அவங்களுக்கு அந்த அந்த தம்பி வந்து அண்ணன் மாதிரி மனசில் பட்டிருக்கும் போல இருக்குது. அதனாலே அந்த பிள்ளைக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. வேலைக்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டிருக்குது. என்னமோ நீங்கள் அந்த பிள்ளைய சந்திச்சுட்டு வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கீங்கன்னு அது ரொம்ப நொந்துக்குதுமா.
அப்பா இல்லாத புள்ள நான் பொத்தி பொத்தி கண்ணுக்கு கண்ணா வச்சுதான் வளர்த்துருக்கேன். என் பிள்ளைக்கு என்ன குறை? ஆ? அந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்திருக்காளே. ஊர் பெரியவருக்கு தெரிஞ்சா குடும்பத்தோட ஒதுக்கி வச்சிருவாரே. ஏதோ சொத்து பத்து இருக்கிறதுனால இந்த புள்ளைய நான் இம்பிட்டு தூரம் வளர்த்துட்டேன். எதுவுமே இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? ஒருவேளை இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா எவ்வளவு பெரிய அவமானம். அந்த ஊருக்காரங்களோட நமக்கு எவ்வளவு பெரிய பகை ஓடிக்கிட்டு இருக்குது. ஏதோ ஒரே இடத்துல படிச்சாங்க, ஊருக்காரங்கன்னு இத்தனை பேர் ஒதுங்குறாங்க. இவன் மட்டும் ஏன் ஃப்ரெண்டா பழகி இப்படி உயிரை வாங்குறா தெரியல. அந்த புள்ள இந்த போய் இவள் என்ன என்ன மாதிரி பேசி பேசி ஃப்ரெண்ட் ஆகுனாலும் எனக்கு புரியலம்மா. அந்த மாருதி இவளும் ஒன்னா தானே சுத்திட்டு இருக்காங்க. இப்போ ஒரே வீட்டில் தானே வாக்கப்பட போறா. அந்த ஃப்ரெண்டு இல்லைன்னா என்ன, இவ கூட இருக்கிற மாதிரி தானே நான் பண்ணியிருக்கிறேன். இவ இதை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. நல்ல இடமா தானே இருக்குன்னு நான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தான் நினைக்கிறேன். அவளே புரிஞ்சுக்குவா. நான் நாளைக்கு தான் அவங்க வரப்போறதா பேசிட்டு இருந்தாங்க. அவங்க எப்போ வரப்போறாங்கங்கிறது எனக்கு உறுதியே தெரியலம்மா. ஆனால் 2 வாரத்துல கல்யாணம் வச்சிடணும் நான் முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேலே எனக்கு இதில் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. இவ பண்ணது யாருக்காவது தெரிஞ்சதுன்னா பிரச்சனை ஆயிரும்மா. அதுக்கு முன்னாடி என் பிள்ளைக்கு நான் நல்லது பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். என்னால் இதுக்கு மேலே முடியலம்மா. எல்லாமே சொத்து பத்து ஆஸ்தி அந்தஸ்து எல்லாமே என் மகளுக்கு தான் போகணும். அனாமத்தா போகக்கூடாதும்மா.